அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பொள்ளாச்சிக்கு வந்து ஒரு 1000 எருக்கலை செடி ஏற்றி அனுப்புகிறோம். இது எந்த ஊருக்குங்கண்ணா போகுது பொள்ளாச்சியில்?
பதினாயிரம் ஸ்டாப்புங்க. உள்ள பெரிய போது ஒரு வழி ரயில்வே கேட் சொக்கம்மா கல்யாண மண்டபம்.
சொக்கம்மா கல்யாண மண்டபத்துக்கிட்ட போகுதுங்க.
சொக்கம்மா கல்யாண மண்டபம்.
இது ஒரு 1000 செடி எடுத்துகிட்டு போகிறாங்க. இது தோப்பை சுற்றியுமே நட்டுவிட்டு நம்ம போன வீடியோவில் பார்த்தோம்லங்க, அந்த மாதிரி உயிர் வேலி மாதிரி ஒரு 2 வருஷம் நட்டிட்டா 4 மாதத்துக்கு ஒருக்கா அறுத்து போடலாம். 4 மாதத்துக்கு இது ஒரு செடி 20 கிலோ வந்துருமுங்க. இந்த இலை பூரா உழுகாமல் இளஞ்செடியாக இருந்ததுன்னா அறுத்து விட்டு 4 மாதத்துக்கு ஒருக்கா அறுத்துட்டே இருந்ததுன்னா ஒரு செடிக்கு வந்து 20 கிலோ வரும். அப்போ 1000 செடிக்கு 20 டன்னு வருமுங்க. அந்த மாதிரி 3 தாட்டினா வருஷம் 60 டன் பசுந்தாள் உரம் இந்த 1000 எருக்கலை செடி கொடுத்துட்டே இருக்குது. எருக்கலை போடாமல் வேறு வழியே இல்லை. நம்மக்கிட்ட வந்து எருக்கலை செடி வேணுங்கிறவங்க ஜனவரி மாதமே புக் பண்ணிடணும். அண்ணன் வந்து ஜனவரி மாதமே புக் பண்ணிட்டாருங்க. இவங்க தோப்பையும் கூட நம்ம வீடியோ போட்டிருந்தா காண்டீபன் சொல்லி இவங்க திருப்பூரில் இருக்கிறாங்க. இவங்களுக்கு தோப்பு 30 ஏக்கரா அங்கே இருக்குது. இவங்க வந்து ஜனவரியிலேயே புக் பண்ணிட்டாங்க. திடீர்னு எருக்கலஞ்செடி வேணும்னு கேட்டால் எருக்கலஞ்செடி கிடைக்காதுங்க. நீங்கள் ஜனவரி பிப்ரவரியிலேயே வந்து எத்தனை செடி வேணும்னு புக் பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். இந்த எருக்களை எப்படி கண்டுபிடிச்சிருந்தாங்க, நம்மளது ஒரு 50 தென்னை மரம் சும்மாவே இருந்தது. தண்ணி விட்டுட்டு தான் இருந்தால் காய்க்காமல் அப்படியே இருந்துகிட்டே இருந்ததுங்க. அதுக்கு வந்து அந்த போரான் சத்து பற்றாக்குறையாட்டம் இருந்தது. அது எனக்கு போரான் சத்து பற்றாக்குறைன்னெல்லாம் அப்போ தெரியாதுங்க. ஆனால் காய்க்க மாட்டேங்குது அப்படின்ட்டு சரி நம்ம அப்பா இருக்க வரைக்கும் சொல்லுவார், எருக்களை கொழிஞ்சியெல்லாம் தென்னை மரத்துக்கு போடணும்டா, அப்போ தான் நல்லா காய்க்கும்னு. சரின்னு சொல்லி போட்டு ஜேசிபி கூப்பிட்டு சுற்றியுமே ரவுண்ட் எடுத்துட்டேன். ஒரு சைடு மட்டும் இல்லைங்க, சுற்றி ரவுண்ட் எடுத்துட்டேன். எங்கள் அப்பா தென்னை மரம் போயிரும்னாரு. சரிங்கப்பா, அது போனால் போகட்டும், ஒன்றா காய்க்கணும், இல்லைன்னா போயிடணும், சும்மா என்ன நிழலுக்காக வச்சுருக்கிற 50 தென்னை மரத்தை தோப்பாட்டா அப்படின்னு சொல்லிட்டுங்க டாட்டாஸ் எடுத்து ஒரு 4 லோடுங்க அப்படியே கட்டு கட்டாக கட்டி கொண்டு வந்து சுற்றியும் போட்டு மூடி விட்டு அதுக்கு மேலே எருவும் கொட்டி இந்த எருக்களை போட்டு எருவையும் கொட்டி மூடி விட்டு வட்டப்பாத்தி போட்டு தண்ணி விட்டேங்க. ஒரு வருஷம் கழித்து காய்க்க தொடங்கின மரங்கள் இன்னும் சங்காமல் காய்ச்சிட்டே இருக்குது. அப்புறம் ரெண்டாவது வந்து நோய் பிரச்சனை. இது நோயின்னு சொல்லி இந்த ஊசி வண்டு, இந்த மட்டை தொங்கி போகிறது, இந்த பல பிரச்சனை வந்துடுது இல்லைங்க தென்னை மரத்துக்கு. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு நிறையா பேர் கேட்டதுக்கு நான் எருக்களை கரைசல் கொடுங்க, எருக்களை வெட்டி மரத்துக்கடி போட்டு மூடுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த மரமெல்லாம் சரியாயிடுதுங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் எருக்களை போடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தால் எருக்கலைக்கு எங்கே போகிறது? இப்போ பொள்ளாச்சி தோப்புல எடுத்துகிட்டா நெட்டாக தோப்பு தான், தரிசு நிலமே இருக்காது. அவங்க எங்கே வந்து அறுத்துட்டு போகிறதுங்க? காமநாயக்கன்பாளையம் வரணும், அவன் 20 கிலோமீட்டர் வந்தால் தான் எருக்கலஞ்செடி கிடைக்கும். அவ்வளோ தூரம் வந்து ஒவ்வொரு தடவையுமே எடுத்துகிட்டு போக முடியாது இல்லைங்க. அதனால் எருக்களை நாற்றே போட்டு கொடுத்துர்லாம். நாற்றே கேட்டாங்க, எருக்களை நாற்று கிடைக்குமான்னு. அப்புறம்தான் வந்து நான் எருக்களை நாற்றையும் உற்பத்தி பண்ண தொடங்கினேன்.
இப்போ வந்து இவர் 1000 செடி எடுத்துகிட்டு போகிறாருங்க. 1000 செடி வந்து கரெக்டாக 3 மாதத்துலேருந்து 4 மாதம் முடிகிறதுக்குள்ளே ஒரு அறுப்பு அறுத்துட்டா பூராமே தலையாக இருக்குது. அப்படி தலையாக இருக்கும்போது ஒரு வருஷத்து செடி ஒரு வருஷம் ஆகிடுதுன்னா தூறு கட்டி வந்துடுமுங்க. ஒரு வருஷ செடி வந்து ஒரு செடி 20 கிலோ பசுந்தாள் உரமாக கிடைக்கும். அப்போது 1000 செடிக்கு 20 டன் ஆச்சுங்க. அப்படி வருஷத்தில் 3 தாட்டு அறுத்தா 60 டன் ஆச்சு. 60 டன் உரம் வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் 50 வருஷம் 100 வருஷம் எருக்கலை செடி அறுக்க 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 வந்துகிட்டே இருக்குது. வெட்டி உள்ளே போட்டே இருந்தால் காடு வளமாயிட்டே இருக்குமுங்க. வேறு வழியே இல்லை. அதாவது வந்து குறைவான செலவு, ஒரே தாட்டு தான் நட போகிறோம். வாழ்க்கை முழுவதும் அறுவடை பண்ணி பசுந்தாள் உரமாக பயன்படுத்த போகிறோம். இவ்வளவு சீப்பாக வேறு எந்த உரமும் கிடைக்காதுங்க. நம்ம காட்டை சுற்றி நட்டுவிட்டா அறுத்து போட்டுட்டே இருக்கலாம் இல்லைங்க. அதுக்கு ஐடியா பண்ணித்தான் எருக்கலை செடி போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்குறேன். எருக்கலை செடி திடீர்னு கேட்டால் நம்மக்கிட்ட கிடைக்காதுங்க. ஏன்னா முதல்லையே புக் பண்ணிடணும். அப்போ தான் வந்து விதைய எடுத்து ரெடி பண்ணி போட்டு கொடுக்க முடியும். இப்போ நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது 6 மாதம் ஆன செடிங்க. 6 மாதம் 8 மாதம் ஆன செடி தான் இத்தனை உயரம் இருக்குது. செடி எல்லாமே ஒரே உயரத்தில் இருக்காது. அரை அடியிலேருந்து 3 அடியும் கூட வந்துடும். 2 அடி 2.5 அடி 3 அடிக்கும் கூட செடி இருக்குங்க. ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி முளைச்சி ஒரே மாதிரி இது வளராது. ஆனால் கீழே எடுத்து நட்டு விட்டிங்கன்னா ஒரே வருஷத்தில் நல்லா, நம்ம போன வீடியோவில் ஒன்று பார்த்தோமில்லங்க, சும்மா வேலி மாதிரி ஆள் உயரத்துக்கு மேலே தாண்டி ஃபுல்லாக போயிடும். ஆனால் அப்படி வந்து செடி கெல்டாகிற கூடாமல் 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒருக்கா அறுத்து போட்டால் தான் இது நல்லா நிறைய இலை கிடைக்கி. நன்றி, வணக்கம்.